ஏய் கரை விட்டு மேலே வாங்கடா. ஏய் ஆமாண்டா,
மாட்டிக்கிச்சுடா. கரெக்டாக மச்சான் வீடியோ.
ஆனால் மீன் எங்க இருக்கு? மீன் தெரியுதுடா. ஏய் பொறுமையா எடு, பொறுமையா எடு மச்சான். பொறுமையா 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 தூக்கி மேலே கட்டசுரா. அவ்வளோதான்டா. சூப்பரா சூப்பரா.
வேற லெவல் மக்களே, ஒண்ணுமே
இந்தாடே இந்தாடே. ஏய்
ஒன்றில் வரும் பொழுது
பண்ண முடியாது.
இது பிடி.
நான் போட்டது ஒண்ணுமே பண்ண முடியாது மக்களே. மறுபடியும் வந்து இன்னைக்கு கெண்டை மீன் வேட்டைக்கு வந்துட்டோம். பால் செட் தான் பாருங்க. Fishing rod வந்து பால் செட்டு கட் பண்ணி எட்டு வந்துட்டோம். 2 Fishing rod இருக்கு, 2 பாட்டில் பால் செட் இருக்கு, மொத்தம் 4 இருக்கு. நீ கெண்டை மீன் பிடிக்கணும். வேற லெவலில் ஃபீடர் ரெடி பண்ணுறோம். ஃபீடர் வீடியோவும் போடுறேன் நான். இல்லை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம பெல் பட்டன் ஆளில் போட்டிங்கன்னா தான் வீடியோ வந்து டப்புன்னு வரும், நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மக்களே வாங்க. இப்போ மாவு போய் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மைதா மாவு தேவை. மைதா மாவு தவிடு, சாரி கோதுமை மாவு தவிடு, மாற்றி பேசிட்டேன்.
கோதுமை மாவு தவிர
கோதுமை மாவு தவிடு ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ கலந்துக்கலாம். கொட்டுப்பா கொட்டுப்பா மகளே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைதா. பாருங்க மைதா மாவு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது அரை கிலோ பாக்கெட்டு, கால் கிலோ கலந்துக்கோங்க. ஃபுல்லாக போடக்கூடாது மச்சான். அது வேணாம், இது எடு.
சத்து மாவுடா.
இது ரெண்டாவது கலந்துக்கலாம். கரெக்டாக கால் கிலோ மட்டும் கலந்துக்கோங்க மக்களே, அதிகமாக போடக்கூடாது.
இது என்ன இது? கோதுமை அது?
அவ்வளோதான் மக்களே, கால் கிலோ கலந்தாச்சு பாருங்க. அரை பாக்கெட் வச்சுட்டேன்.
என்னடா இதே மைதா மாவு மாதிரி தான் இது.
ஏய் அது போதுமாடா
போட்டதா?
மக்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ஒரு கால் கிலோ பாதி மட்டும் போட்டு, இதுவும் அரை கிலோ பாக்கெட் தான். அதில் வந்து கால் கிலோ கொட்டிக்கிங்க போதும். அதிகமாக கொட்டுற போகிறேன் பாரு. வந்துட்டுரா போட்டு.
போதும். அந்த அதிகமாக தான் கொடுத்தேன். வேண்டாம். இது
அது அரை கிலோ பாக்கெட் தானே பாக்கெட்டு.
ஏய் மூஞ்சிலாம் மாதிரி அடிக்காதடா. போய் விடு.
தெரியல.
அதில் ஒன்றும் விஷயம் இல்லை.
அது கை ராசி எப்படி கை
ஆமாம்,
அடுத்து வந்து இப்போ பால் செட்டில் ஏற்றிக்க வேண்டியதான். அந்த ராடை என்கிட்ட கூட, இந்த ராடை நீ போடு, இல்லை இந்த ராடை நான் போடுறேன், அதில் நீ போடு.
இதுலேயே போட்டுக்கிறான், நம்மளுக்கு செட்டாகாது.
இந்தா எந்த ராடை பின்னாடி போயிரு, எந்த ராடை
அடே
இது மாதிரி.
நீ மனு போடாண்டா. முள்ளை கிட்ட வாடா மகளே. முள் வந்து இந்த மாதிரி வெளி சைடு சொருவிக்குவாங்க. அப்போ தான் மீன் வந்து கடிச்சோன்னே ரிசல்ட் சும்மா தரமாக இருக்கும். திருப்பி சொருடி முள்ள.
நான் எப்பயுமே அப்படி தான் சொல்லுவான், பைத்தியம். நீங்கள் தாண்டா மாற்றி சொல்கிறேன்.
சொரு தான் காட்டான். அவர் எப்படி காட்டுறாரு?
அதுதான் மக்களே, இங்கே பாருங்க, சும்மா தரமாக ரெடி ஆயிடுச்சு. வேறு லெவலில் இருக்கு பாருங்க. முள் மாட்டினா தையல் தான்.
மீன்லாம் எடுத்து போறான்னு சொன்ன சொல்ல முடியாது.
அப்படியே ஃபோனை இது பண்ணி சும்மா
சரியா என்ன
ஸ்டிக்கு வலையில மீன் இல்லை.
ஒரு செம்பெரி மீன் ஃப்ரெண்ட்ஸ்.
மக்களே, ஒரு சுருட்டத்துலேயே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு அவர் எந்த லெவலில் போடுவார்னு. பாருங்க மக்களே, தரமாக போட போகிறாரு. அவர் பிடிச்சிருக்க வாட்டத்தை பாருங்க மக்களே. ஒன்றுமே பண்ண முடியாது மக்களே. காலுக்கு அடியில் போட்டுக்கினாரு, ஒன்றுமே பண்ண முடியாது.
வேகமா போடுறாங்க.
பாட்டு வேஸ்ட்டு மக்களே. கேட்டால் நான் தான் பிளேயருன்னுவான் பாட்டு. ஏண்டா கொஞ்சம் கூட இழுத்து போடல.
ஆமாம், வெயிட்டாக இருக்குது.
இந்த சாக்கெல்லாம் சொல்லக்கூடாது, இந்த சாக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்படி போறான்டா தூக்கி
வெயிட்டு லூசுன்னு
நான் போட்டு தான் 8 கிலோமீட்டர் போட்டுப்பேன். சரி, எகுத்தி பேசுறீங்க பாருங்க.
போட வேண்டியதானே.
அம்மா பெரிய மீன் பாருங்க. ஓ, 4 கிலோ வரும்.
சொல்ல.
செம்பெரிய மீன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன சரித்திர படையாது.
ஏய், ஃபர்ஸ்ட் எனக்கு தான் அப்ப. Deal deal.
இங்க இவர் தாங்க பெருசு.
மாட்டிக்கிச்சு, சனியா இருக்குடா.
எனக்கு கிடையாது.
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
அது தின்ட்டாமா பேசிக்கிறாரு.
அப்புறம் நம்மளுக்கு தின்னுத்தியா
அங்கே வேறு 8 கிலோமீட்டர். அம்மா நீ தான் அம்மா சாச்சி. அப்புறம் பெட்டுனா பெட்டு, நியாயமான பெட்டு.
மாவே இல்லை, லைட்டா தான்.
மக்களே, கெட்டை மக்களே, மாட்டிக்கிச்சு. ஐயோ வாடா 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 வாடா, மேலே வாடா. டேய் கேட்க மாட்டேன்.
இப்ப சத்தியமா அது மீன் இல்லை, செத்துரும் அதோட.
அம்மா டைட்டாக இது அம்மா.
இருக்கிற இருக்கிற இருக்கிறா இருக்கிறா இருக்கிறா, மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சுடா, மாட்டிக்கிச்சு.
யாரு யாரா
ஒழுங்கா ஒழுங்கா எடு மச்சான், மச்சான் ஒழுங்கா வீடியோ எடு.
எங்க இருக்குன்னே தெரியலடா எனக்கு.
ஏன் இங்க போடுறா, அங்க வந்துட்டுடா.
ஏய் கரை விட்டு மேலே வாங்கடா. ஏய் ஆமாண்டா.
மாட்டிக்கிச்சுடா, கரெக்டா எடு மச்சான் வீடியோ.
ஆனா மீன் எங்க இருக்கு? மீன் தெரியுதுடா. ஏய் பொறுமையா எடு, பொறுமையா எடு மச்சான். பொறுமையா பொறுமையா பொறுமையா. தூக்கி மேலே கட்டசுரா. அவ்வளோதான்டா. சூப்பர்ரா சூப்பரா.
வேற லெவல் மக்களே,
இந்தாடா இந்தாடா.
ஒன்றில் வரும் பொழுது
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏய் இது புடி.
நான் போட்டது ஒண்ணுமே பண்ண முடியாது மக்களே.
யாரு அடுத்தது?
சரித்திரம் புரட்டு. ஐயோ ஐயோ, வேற லெவல் பண்ணுது. கரெக்டா தெரியும் வீடியோ வீடியோ கையும் உன் கையே மடிச்சு எடுக்கடா மக்களே.
வீடியோ
வேற லெவல் மக்களே, இங்க பாருங்க ஒரு தரமான கண்ட மக்களே, பயங்கர பயங்கர வேற லெவல் ரிசல்ட்டு, வேற லெவல் மக்களே.
யார் யாருன்னா சேர்ந்தா சொல்லுவோம். வாயிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் உள்ள வந்துரு போறா ஜிங்கடியா.
புறா விட்டுருவோம் டேய்.
ஏய் இங்க பாருடா டேய்.
அதெல்லாம் இதுன்னு
ஒரு ரெண்டு கஷ்டம்.
எல்லாம் என்ன எல்லாம் உமா.
இந்தாடா. ஏய்
ஆனால் டப்பு போட்டோன்னே ஓ அப்படியே எடுத்தது மாமா. அது
இவன் வேற வீடியோ எங்க எடுக்குதுன்னு தெரியாத எடுக்கிறான். வீடியோ எடு வைய.
ஏய் கிட்டே தான் போடணும் போலடா டேய்.
இன்னும் ஆஃப் பண்ணலையே நீ? வேற லெவல் வேற லெவல் மக்களே, தரமான கண்ட மக்களே, தரமான கண்ட மக்களே, ஒன்றும் போக முடியாது.
ஊறவே போடக்கூடாது போல.
லைக் பண்ணிட்டு பாருங்க.
மக்களே வேற லெவல்.
அது இதெல்லாம் பாருங்க.
ஜிலேபி ஜிலேபி வேற பாருங்க. இந்த இதில் நம்ம நிறைய ஜிலேபி பிடிச்சிருக்கோம். இங்கே பாருங்க மக்களே, ஜிலேபி கொடூரமான வேட்டை இன்னைக்கு. ஏய் அப்போ கிட்டே தான்டா மீன் இருக்கு. அது தெரியாம தான் நம்ம உள்ள தூக்கி போட்டு வந்துருக்கோம். அவ்வளோதான்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் தூண்டி.
மக்களே. அடுத்ததான் ஒரு மீன் கிடச்சிது மக்களே. என்னடா இது மக்களே, சரியான ஃபைட்டு கொடுக்குது. என்னடா இது மக்களே, சரியான ஃபைட்டு கொடுக்குதுங்க பாருங்க மக்களே. இது தாறுமாறா மக்களே, ரெண்டு முள்ள மாட்டிச்சு மக்களே.
அது கண்ணில் மாட்டி.
வேற லெவல் மக்களே. இங்கே பாருங்க தரமா மக்களே. அதுதான் மக்களே, இதோட கிளம்புறோம். ஒரு கெண்டை தான் கிடச்சிது நமக்கு. அதிகமாக நீ கெண்டை கிடைக்கல. ஏன்னா நிறைய பேர் வந்து இங்கே வலை போட்டு அலசுறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் பண்ண நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஒன்று வந்துடும்.
ஏய் இங்க பாருடா.
பாய் மக்களே.
அப்பா எம்மா பேர் கண்டுபிடிக்காது பாரா. இருங்க இருங்க.
ஆஃப் பண்ணு.